வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சித்தர்கள் அருளிய விந்து ஸ்தம்பனம் பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்கள் பல முறைகள் கூறுகின்றார்கள். உங்களுக்கு எது எளிதாக இருக்கிறதோ அந்த வழியை பயன்படுத்தி பயனடையுங்கள். இது நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள் என்கிறார்கள் சித்தர்கள். அதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானம் செய்வோம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. அதாவது விந்து ஸ்தம்பனம் என்பது உடல் உறவின் பொழுது விந்து வெளிவராமல் நீண்ட நேரம் நிலைக்க வைக்கக்கூடிய ஒரு கலையாகும். இதில் நான்கைந்து கலைகள் உள்ளது. உங்களுக்கு எது எளிதாக இருக்கிறதோ அதை பயன்படுத்தி பயனடையுங்கள். முதல் கலை, புதன்கிழமை அன்று அவுரி செடிக்கு சாபநிவர்த்தி செய்ய வேண்டும். அவுரி செடிக்கு சாபநிவர்த்தி செய்யும் பொழுது மேற்கு புறமாக செல்லும் வேரினையும் சேர்த்து பிடுங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வேரை மட்டும் தனியாக எடுத்து தாயத்துகளில் அடைத்து கொள்ள வேண்டும். பொதுவாக தாயத்துக்கள் கடைகளில் கிடைக்கும், அதை வாங்கி கொள்ளுங்கள். இப்படி அடைக்கப்பட்ட இந்த தாயத்தை இடுப்பில் வயிற்று பகுதியில் வரும்படி கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டிக்கொண்டு உடலுறவு செய்தால் நீண்ட நேரம் நிலைத்திருக்கும் என்கிறார்கள் சித்தர்கள். இரண்டாவது கலை, பூனைக்காளி விதை, குப்பைமேனி இலை, நிலப்பனங்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இந்த நான்கினையும் அத்திமர பாலில் அரைத்து உள்ளுக்குள் பாலில் சாப்பிட்டு வர விந்து ஸ்தம்பனம் பெறும். அதாவது அத்திமரப்பால் என்பது அத்திமரத்தின் வேரிலிருந்து எடுக்கக்கூடியது. அத்திமர வேரை சிறிது சீவினால் பால் போல் வரும். இதுவே அத்திப்பால். மூன்றாவது கலை, இது மிகவும் எளிதானது. பச்சை புனுகு, பச்சை கற்பூரம் இவை இரண்டையும் தேனில் அரைத்து ஆண்குறியில் பூசி உடலுறவு கொள்ள விந்து ஸ்தம்பனமாகும். அதாவது பச்சை புனுகு, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் என்பது அனைவருக்கும் தெரியும். பச்சை புனுகு என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த புனுகு என்பது புனுகு பூனையின் ஒரு இனத்தை சார்ந்தது. இதன் விந்துதான் புனுகு ஆகும். இவை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நான்காவது கலை, மேலும் விந்து ஸ்தம்பனம் பெற நீர்முள்ளி விதை அல்லது ஜாதிக்காய் ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு வரலாம். முக்கிய குறிப்பு, ஜாதிக்காய் சாப்பிடுவதாக இருந்தால் பாலில் அரை கிராம் தான் சாப்பிட வேண்டும். இதை காலை மாலை சாப்பிடலாம். அளவுக்கு மீறினால் மயக்க நிலைக்கு கொண்டு செல்லும். நீர்முள்ளி விதை, இது கடுகை விட மிக சிறியதாக இருக்கும். பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நீர் எதுவும் சேரக்கூடாது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். இன்றைக்கு நாம் 5:30 மணிக்கு சித்தர்கள் அருளிய ரசமணி பற்றிய பல உண்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ரசமணி பற்றி அனைவரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது சித்தர்களுக்கு கிடைத்த மிக அபூர்வம். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க சித்தர் அருளிய ஜாலங்கள்.